பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதன் நேரலை.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கடுமையாக உழைப்போம்.
என் உடம்பு துடிக்குதுயா. இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம்.
சொல்லுங்க ஐயா.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய்.
என்னங்க ஐயா?
அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
வருகின்ற காலம் இன்னும் நல்ல ஒரு காலமாக இருக்கும்.
யாருக்கு யாருக்கும்.
அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம், தயாராக இருக்கின்றோம். கேட்கலாம்.
சார், தமிழகத்துல 40க்கு 40 தொகுதி திமுக கூட்டணி தான் வெல்லுன்றது மக்களோட தீர்ப்பாவே உண்மையா ஏத்துப்பீங்களா?
மக்களுடைய தீர்ப்புங்க இது. ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல மக்களுடைய தீர்ப்பை எப்பொழுதும் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என்ன உள்ள இருந்து புகையா வருது?
உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல ஒரு வேட்பாளராக நான் வாங்கியிருக்கக்கூடிய 4,50,000 வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள். ஆனா யாரும் கைத்தட்டாது, கைத்தட்டாது, கைத்தட்டாது.
ஏன்டா கத்துறதை நிறுத்திட்டீங்க? நீங்க தான் வேண்டாம் நீங்க. ஆனா நான் அப்படித்தானே சொல்லுவேன், நீங்க கத்த வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு எல்லாரும் கூட ஏறிட்டு வந்தீங்க? கத்து கத்து கத்து.
4,50,000 வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள்.
ஏண்டா பச்சை பொய் பேசுற?
சென்னையில் இருந்து நேற்று இரவு நெல்லை சென்ற நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் அதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்துள்ளது. விசாரணையில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான புரசைவாக்கத்தில் உள்ள ஓட்டல் ஒன்றிலும்.
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அதனால் 2026 ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுக்க போறோம்.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
அதே போல எங்களுடைய எல்லா வேட்பாளர்களும் கூட நீங்க பாருங்க, அர்பன் சென்டர்ல பாருங்க, ரூரல் ஏரியால பாருங்க, முதன் முதலா கட்சி வளர்ந்திருக்கு.
எங்க எங்க
இன்னும் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுகின்றோம்.
நீ பழனிக்கே பால் காவி எடுத்தாலும் ஒரு அடி நகராது
சார். ஆனா முதற்கட்டமாக தோல்விக்கான காரணம் அப்படின்னு சொல்றதை விட இது வந்து பாறையை உடைத்து வெளியே வரக்கூடிய வேலையை இங்கே பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ, இததான் ஆபரேஷன் 6 மாசமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு பாறைக்குள்ள ஒரு சின்ன வேர் போகணும்னா அது எப்படி கஷ்டப்பட்டு உழைத்து அந்த பாறையை உடைச்சு அந்த வேர் உள்ள போறதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகும்.
முதல் முதலாக ஒரு பெரிய அளவில் தனித்து நின்று ஜெயிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் செல்லக்கூடிய பாதை சரியான பாதை என்பது இந்த தீர்ப்பில் தெரியுது. ரொம்ப தூரம் போகணும் அண்ணா, ரொம்ப தூரம் ரீச் ஆகணுங்கண்ணா.
தூரம்னா ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குமா?
அவ்வளவு தூரம் இல்ல, பக்கத்துலதான்.
அதே நேரத்தில் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துங்க, மாநில தலைவராக போட்டியிட்டது. இதுவரை சரித்திரத்தில் வாங்காத ஓட்டு கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்கோம்.
ஒத்த ஓட்டு அண்ணாமலை, ஒத்த ஓட்டு அண்ணாமலைன்னு சொன்னோம். போன தடவை ஒரு வார்டுல ஒத்த ஓட்டு வாங்கினாங்க. இந்த முறை ஒரு குறிப்பிட்ட வார்டில் ஒத்த ஓட்டு வாங்கி வச்சிருக்காங்க.
மாப்பிள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
ஒத்த ஓட்டு அண்ணாமலை, ஒத்த ஓட்டு அண்ணாமலைன்னு சொன்னோம்.
இதையெல்லாம் நாங்கள் சாதனையா பார்க்கிறோம். இதெல்லாம் எங்களுடைய சாதனை.
நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
அதே நேரத்தில் ஏற்கனவே சொன்னது போல நேர்மையான ஒரு வழியில நடக்கணும்னு நினைக்கிறோம்.
யார் நீயா? அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட்னா 2026 ஆட்சியை பிடிக்க போறோம்.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
இல்ல இப்போ ஓவர் கான்பிடன்ஸ். அதனால இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். ஆனா கை தட்டுறது
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட் தான். இலக்கு 2026 பாரதிய ஜனதா கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கும்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சு.
திராவிட கட்சின்னு சொன்னா
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
திராவிட கட்சின்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னா
பாரா நாயே, அங்க பாரா நாயே.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
நரேந்திர மோடி வந்து 8 முறை இந்த வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சோம். பாரத் மாதாக்கி பாரத் மாதாக்கி சொல்லியும் பருப்பு வேகல. மோடி எடுத்துக்கோங்க, எத்தனை முறை வந்தாரு அந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு.
எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா.
ஹெலிகாப்டர்ல போறது என்ன, பிளைட்ல போறது என்ன, தியானம் வேற பண்ணாரு இங்க வந்து 3 நாள் விவேகானந்தர் இடத்துல.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
உத்தரப்பிரதேசத்திலேயே 45 இடங்களை வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்குது. அங்கேயே வந்து ஒரு பாஜகவிற்கு ஒரு அடி விழுந்திருக்குது.
காளை மாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வாண்டி மாடு ஆக்கிட்டானுங்க. வளர்த்த கடா நெஞ்சில பாயுதுன்னு கேள்விப்பட்டிருப்பேன். ஆனா நான் வளர்த்த கடாலாம் பாஞ்சிட்டானுங்க.
அந்த ராமர் கோயில் இருக்கிற தொகுதியிலேயே பாஜக தோந்துருச்சுங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அயோத்தி ராமர் கோயில் இருக்கிற தொகுதியிலேயே அடி, அந்த கோவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலேயே அடி. வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், பாரத் மாதா கி. அட பாவிகளா, யூபில வந்து ராமரை வச்சு நீங்க அரசியல் பண்ணி ஜெயிக்கிற வரைக்கும் ஜெய் ஸ்ரீராம் தேவைப்பட்டுச்சு. அங்க நீங்க தோத்துட்டீங்க, என்னதோ ஜெய் ஜெகநாத், அவ்வளவுதான். பச்சை வந்து விட கேவலமானவனுங்க இவனுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அடுத்ததாக பாஜக ஆதரவாளர் பட்டிமன்ற பேச்சாளர் மணிகண்டன் கட்டாயம் வந்து அண்ணாமலை வந்து ஜெயிப்பாரு.
39 இடத்துலயும் மோடி தான் நிற்கிறாரு. அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
அப்படி அண்ணாமலை ஜெயிக்கலன்னா நான் வந்து தற்கொலை பண்ணிக்குவேன், சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாரு.
எங்கடா இந்த ஏரியால இருக்கான்?
என்னங்க அவரு மோருன்னுகிட்டு அவனுக்கு எல்லாம் என்ன மரியாதை கிடைக்குது? யாரு இந்த அக்ரகாரத்து நாய் ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்குமே, அக்ரகாரத்து சந்து அவன் தானே.
மரியாதை பேசுங்க.
இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும்.
போட்ட எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன்.
பாஜக ஓட்டு போடலன்னா நான் சூசைட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதை நம்ம பார்த்தோம்ல. இங்க பாருங்க, நான் வந்து கயிறோட வச்சிருக்கேன், கயிறு ரெடியா இருக்கு.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இந்த அண்ணாமலை வந்து இங்க வந்தா என் மக்களுங்கிறது, கர்நாடகா போனா ப்ரௌடு கன்னடிகாங்கிறது
கிடையவே கிடையாது. ஒரு நிமிஷம் அந்த வீடியோ இப்ப போட்டு காட்டுங்க.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
ನಾನು ರಿಸೈಡ್ ಮಾಡಿದ ದಿವಸ ಹೇಳಿದ್ದೀನಿ ಸರ್, I'm always proud Kannadiga. ಹುಟ್ಟಿದ ಬೇರೆ ಕಡೆ ಇರಬಹುದು.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம அக்கா ஒருத்தங்க இருந்தாங்களே தமிழிசை, பாவங்க அந்த அக்கா பாட்டுக்குங்க சிவனேன்னு இருந்தாங்க கவர்னரா. நீங்க உங்களை ஜெயிக்க வைக்கிற எல்லாத்துக்கும் அண்ணாமலை தான் காரணம். ஒருத்தனையும் ஜெயிக்க விடாம வேலை பார்த்தான்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
இது கூட பரவாயில்ல பிரதர், அந்த அக்கா தெரு தெருவா அலைஞ்சு பேய் அரைஞ்சாப்புல உட்கார்ந்து இருந்துச்சு, பார்க்கவே பாவமா இருந்துச்சு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
இப்படி சொந்த கட்சிக்காரங்க ஜெயிக்க கூடாதுன்னு ஒரு பக்கத்து வேலை பார்த்தது இந்த அண்ணாமலை தான்.
இவனாவா? இவர்தாயா?
இப்ப அண்ணாமலைக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து டெல்லியில செம டோஸ் உண்டுங்க அண்ணாமலைக்கு.
என் மச்சான் அண்ணாமலைன்னு ஒருத்தன் தலைவரா இருக்கான். எச்ச சூரிய அதை பாதிலே ராஜினாமா பண்ணிட்டு ஓடி வந்த தமிழ்நாட்டுக்கு நீ தலைவர், நீ யார பாத்திரா பேசுற? கடன் பொம்மால.
அடுத்து பாமக தர்மபுரியில் ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார்.
அதுக்குன்னு விட்டுற மாட்டல, ஜெயிப்பேன், என் அப்பா சத்தியமா ஜெயிப்பேன்.
இந்த தேர்தல்ல அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவங்களும் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும்.
நீ பானையை உடைக்கிறதுலாம் இருக்கட்டும், முதல்ல உன் மாங்கொட்டையை முதல்ல காப்பாத்துற வழியை பாரு.
எதை பத்திரம்னப்ப?
புளியாங்கொட்டைய பத்திரம் சொன்னே.
நாமெல்லாம் சத்திரியர்கள். இப்படி இப்படி புஜத்தை தூக்கி சொன்னீங்களே, நாமெல்லாம் சத்திரியர்கள்.
புஜத்தை தட்டி கொண்டு உயர்த்தி கொண்டு
இப்படி சொன்ன ஐயாவுக்கு இந்த தர்மபுரி தோல்வி மாபெரும் வெற்றி.
நீ ஏன் பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க?
நீ என்னைக்காச்சும் ஒரு ஆளுக்கு ஆயிரு ஆயிரு ஆயிரு.
நான் கலெக்டர் ஆகறனோ இல்லையோ, நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆட போறடா கேன கிறுக்கா.
இந்த காலத்திலையும் சாதி பெருமை பேசிக்கிட்டு சாதி ரீதியான சின்னங்களை பச்சை குத்திக்கிட்டு அந்த சமூகம் சார்ந்த பசங்களை இளைஞர்களை தவறான வழிமுறைப்படுத்தி அவங்களை ஏற்றி விட்டு பல பேர் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய பாமக போன்ற சமூக விரோத கட்சிகள் இருக்கிற இடம் தெரியாம போனோம்.
ஜாதியை வச்சு கட்சி நடத்துறவன், ஜாதியை வச்சு வியாபாரம் பண்றவன், ஜாதி ஒளினு ஒளினு சொல்லிட்டு அதை வளர்த்து விடுறவன், உங்களெல்லாம் தீய வச்சு கொளுத்து.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.